வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் பதவியேற்று நூறாவது நாள் விழாவின் தொடர்ச்சியாக பரளி மற்றும் செவிட்டுரங்கன்பட்டியில் ஆயிரத்தி ஐநூறு பனை விதை விதைப்பு விழா மோகனூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பாக நடைபெற்று இவ்விழாவில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். தமிழ்நாடு துணை முதலமைச்சராக பதவியேற்றுள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் தாக்க வேண்டும். ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் குறிவைத்ததற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ட்ரம்ப் ஆதரவு. லெபனானுக்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் முடிவு. எல்லையில் உள்ள முப்பத்தி ஏழு கிராம மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவுறுத்தல். டெல்லியில் சிகிச்சைக்கு அதிக கட்டணம் வாங்கியதாக தனியார் மருத்துவமனை டாக்டரை கொலை செய்த வழக்கில் மூன்று சிறுவர்கள் கைது. விபத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவன் இரண்டாவது முறை சிகிச்சைக்கு வந்தபோது நாட்டு துப்பாக்கியால் டாக்டரை சுட்டதாக போலீசார் தகவல். ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன், சீனா உள்ளிட்ட நாடுகளில் இருப்பது போல் இந்தியாவில் ஹைட்ரஜன் எரிபொருளில் இயங்கும் ரயில்களை தயாரிக்க திட்டம். சென்னை ஐசிஎஃப் தொழிற்சாலையில் ஹைட்ரஜன் எரிபொருள் ரயிலை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஹைட்ரஜன் ரயில் திட்டத்தின் கீழ் இந்திய ரயில்வே முப்பத்தி ஐந்து ஹெரிட்டேஜ் ரயில்களை உருவாக்க உள்ளது. ஒவ்வொரு ரயிலிலும் ரூபாய் எண்பது கோடி செலவில் தயாரிக்கப்படும். வடக்கு ரயில்வேயின் ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் இந்த ரயிலை இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவிப்பு. பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவிக்கும் வரை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைக்கு சாத்தியமில்லை என்று திட்டவட்டம். ஆசியாவில் உள்ள தங்கள் நிறுவன ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் திட்டமிட்டு உள்ளதாக தகவல். இதனால் பத்தில் ஒரு ஊழியர் வேலை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும் என கூறப்படுகிறது. இந்தியாவில் பயன்படுத்தப்படும் சீன தயாரிப்பு பொருட்கள் மூலமாக இந்திய குடும்பங்களின் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட அதிகமான வாய்ப்பு இருப்பதாக ஆன்லைன் சர்வே நிறுவனமான லோக்கல் சர்க்கிளின் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் எழுபத்தி ஒன்பது சதவிகித குடும்பங்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சீன தயாரிப்புகளை ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தி வருகின்றன. இச்சாதனங்கள் மூலமாக சீன செயலிகள் பதிவாகும் போட்டோ, வீடியோ போன்ற விவரங்களை சீனா கண்காணிக்கும் வாய்ப்பு அதிகம் என தகவல்.
லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தகவல். தாக்குதல் தொடர்வதால் உயிர்பலி மேலும் அதிகரிக்கும் என மக்கள் அச்சம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.